இனி போக மாட்டேன்னு சொன்னா உனக்கு என்ன பைத்தியமா? இந்த மாதிரி ஒரு இடம் உலகத்திலேயே இல்லைன்னு 25,000 ரூபாய் வாங்கிட்டு போய் கொடுத்தல்ல. இனிமே இந்த சினிமா கதையை சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வராத. ஐடிஐ சர்டிபிகேட் கையில இருக்குல்ல, இனி அந்த வேலைக்கு போனா போதும்.
அது எனக்கு பிடிக்காத வேலைக்கு நான் போக மாட்டேன்.
அப்படி ஒன்னு போட்டேன்னு வையே, வளர்ந்த பையன் கூட பார்க்க மாட்டேன்.
இந்த வருஷம் கிரிக்கெட் கப் ஆஸ்திரேலியாவுக்கு சொந்தம். ஒவ்வொரு ஆஸ்திரேலியா பிளேயரும் கஷ்டப்பட்டு விளையாடி வேர்ல்டு கப்பை வாங்கிட்டாங்க. இங்க ஒருத்தன் சும்மாவே இருந்துகிட்டு எந்த கப்பையும் வாங்காம வீட்டுல இருக்கிறவங்கள மட்டும் கஷ்டப்படுத்தி அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்கான், சினிமா பைத்தியம்னு சொல்லிக்கிட்டு.
அண்ணா, பிரேம் ஸ்டுடியோல இருந்து போன்.
அலன் இந்த ஹிந்தி பாட்டை கேட்டு பாரு.
சார், Okay sir.
Play. That's it.
நான் ட்ரை பண்றேன் sir.
Same feel, same emotion.
Okay sir. Sir, தமிழில் பாடணுன்னா அதில் லிரிக் எப்படி வரும் சார்?
தாக்கூர் காச் கட்டா ஹே. சொறி சிரங்கு அரிப்பை போக்கும் balm.
Okay sir.
Same emotion. Okay.
சொரி
play.
சொரியும் சிரங்கும் போகும் அரிப்பும்.
ஏய், இல்லை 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 இல்லை, அப்படி இல்லை. அரிப்பு கம் ஃப்ரம் இன்சைட்.
ஓ,
உள்ள இருந்து வரணும், உள்ள இருந்து.
அரிப்பும் மாறும்.
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல. அரிப்பு, அரிப்பு உள்ள இருந்து. You know அரிப்பு ஃபீல் பண்ணணும். அரிப்பு, அரிப்பு, அரிப்பு.
அரிப்பும் சிரங்கும் போகும்
excellent.
Thank you sir.
அந்த அரிப்பை மறந்துடாத. Okay, take.
Take.
சொரியும் சிரங்கும் போகும், இது அரிப்பை போக்கும் பாம்.
Divine happiness.
தெய்வீக அனுபவம்.
Thank you sir.
You have a bright future.
Thank you very much.
யாரா இந்த ஆளு?
<laughs> ஓகேடா, ஓகே, லிவ் it, bye.
Okay bye.
பார்க்கலாம்.
நான் போறதுக்கு லிஃப்ட் கிடைச்சிருச்சுடா.
யாரு? <laughs> சரிடா.
டேய் சாஹித், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா. என்ன போற வழியில கொஞ்சம் இறக்கி விட்டுறியா? நான் வரேன்.
இல்லை, நான் வேற சில இடத்துக்குலாம் போக வேண்டியிருக்கு.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன்டா. சரி போலாம் போ.
சரி மச்சான், பார்க்கலாம்.
ஓகே மச்சான்.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. டேய் நீ எங்கடா இருக்க?
நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எடிட்டரா.
என்னது சேனல்ல ஒர்க் பண்றியா? ஓ சூப்பர் மச்சான், சூப்பர், செம்மடா.
ம்.
டேய் ஜெயராம் சாரை போய் பார்த்தேன்டா. சார் படம் எடுக்க போறாரு, எனக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருடா.
நீ இப்போ உன் பழைய வேலையெல்லாம் பார்க்கறது இல்லையா?
அதெல்லாம் இல்லடா, ஒரு சின்ன கான்செப்ட் ஓகே பண்ணியிருக்காரு லோக்கல் சேனல்ல போடுறதுக்கு. இந்த இங்கிலீஷ் படம்லாம் தமிழ்ல டப் பண்ற ஷோ அது, அதுல நல்ல ஹியூமர்ரா.
அதில் என்னடா ஹியூமரு?
டேய் ரொம்ப நல்லா இருக்கும்டா. ஜுராசிக் பார்க், ஜேம்ஸ் படம்லாம் தமிழ்ல டப் பண்ண சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த டைட்டானிக் படத்துல ஹீரோயின் கப்பலுக்கு மேல நின்னுகிட்டு ஊன்னு கத்துவால, அங்க கட் பண்ணி இன்னொரு படத்துல இருந்து சீன் எடுத்து போடா பைத்தியக்காரா அப்படின்னு ஒரு சீனை வச்சிருவோம் நாங்க. அப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? நான் சொல்றது புரியுதா? சொல்லு மச்சான், எப்படி இருக்கு? அது டேய் அங்க இருக்குடா, அந்த கடைடா. அது டேய் அங்க போடா, அந்த பக்கம் போ, ரைட்ல போ, நிறுத்து நிறுத்து, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஆ ஆ ஆ ஆ
நீ இந்த இடத்துல கறி சாப்பிட்டிருக்கியாடா?
இல்லை, எனக்கு வேணாம்டா, நீ சாப்பிடு.
சூப்பரா இருக்கும். சரி மச்சான், நீ கிளம்பு.
ம்
thanks மச்சான்.
ம்
ஆ வேணான்னு சொன்ன, நான் தான் சொல்றேன்ல, சூப்பரா இருக்கும். வா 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 வா.
<laughs> யார் வர்றது? ஹேலனா? ஆமா, போன வாரம் போலீஸ் கிட்ட மாட்டி அடி வாங்கின சட்டையை இன்னும் மாத்தலையா? வாங்க பசங்களா, வாங்க, வந்து உட்காருங்க. உட்காருங்க சார். நடராஜா, ஹேலனும் அவனோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, சூடா பரோட்டா போட்டு கொடு.
ஓ ஆ ரெடி ரெடி.
இந்தா.
சின்ன வயசுல ஏதோ அடிபட்டு பைத்தியமாயிட்டாங்க, ஆனா ஞாபக சக்தி அதிகம்.
இந்த பொண்ணா? இந்த பொண்ணு எனக்கு தெரியும். இது நம்ம ஊர்ல பஞ்சாயத்துல வேலை பாக்குற பொண்ணு.
அட போங்கக்கா, அது கேமரான் டயஸ், ஹாலிவுட் ஆக்டர்.
ஓ, நீ போப்பா. அந்த பொண்ண எனக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கு ரொம்ப நல்ல மனசு. எனக்கு சோடா கூட வாங்கி கொடுத்துருக்கு.
அட
சொல்லாம இருக்க முடியல. எத்தனையோ ஃபாரினர்ஸ் நம்ம ஊர் பஞ்சாயத்துல வந்து படிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
அப்படி சொல்லுங்க தலைவரே, அவனுக்கு புரியட்டும்.
ஆமா.
டேய் கறி எப்படா இருக்கு? நல்லா இருக்குல்ல?
ம்.
இது என்னடா சிடி?
இது பாய்ஸ் ஏழு கமலானது நேற்று தான்டா ரிலீஸ் ஆச்சு.
என்னோட புது ஆல்பம் அடுத்த வாரம் ரிலீஸ். வரா பாரு மயிலாஞ்சி பொண்ணு, சோஃபியா தான் அதில் பாடியிருக்காங்க. அப்போ புரியுதுல்ல எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னு?
அப்படியா? சூப்பரா சூப்பர்.
டேய், நீ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அதை லோக்கல் சேனலில் பண்ணாத, பெரிய சேனலில் பண்ணலாம்.
அதை டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்பு கொடுப்பாங்களாடா?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல ஷூட்டிங் எடுப்போம். அப்புறம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத.
என்னடா விஷயத்த சொல்லு.
நீ இந்த சட்டையை துவைச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த ஷர்ட்டா? இதுக்கு முன்னாடி ஒரு நாள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு காலையில அவசரமா கிளம்புனா அதான்டா.
நீ பல்லும் தேய்க்க மாட்டியா?
பல்லு தேய்ப்புனடா.
டேய், உன் வாயிலிருந்து வர நாத்தத்துக்கு மனுஷனால பக்கத்தில் நிற்க முடியல. அப்புறம் வளவளன்னு பேசிக்கிட்டே வேற இருக்க, பேசும்போது துப்ப வேற செய்யற. இந்த காலத்துல கொஞ்சம் மேனஸா நடந்துக்கணும்டா. இது மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுதில்ல. நான் உன்கிட்ட இதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு உன்னை கூப்பிடலான்னு சொல்லும்போது கேமராமேன் என்கிட்ட கேட்குறாரு, அந்த பைத்தியக்காரனையான்னு. டேய், நீ பார்க்க பிளசண்டா இல்லடா.
டேய், நான் ஒரு டியோட்ரண்ட் வாங்கினா பிரச்சனை முடிஞ்சிடும்ல?
வேர்வை நாத்தம் ஓகே, இந்த வாய் நாத்தம்?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க.
இதோ மோசப்ப ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நாளாவே நியூஸ் பேப்பர்ல இவன் போட்டோ வரலையேன்னு இப்பதான் யோசிச்சுட்டு இருந்தேன். இவன் தான் மோசப்பன். அவன் கண்ணில் படாம கவனமா இருங்க. 2 கொலை கேஸ்ல குற்றவாளி அவன்.
நீங்க வா.
அதனால் நான் உனக்கு நல்லது தான் சொல்கிறேன். இந்த கையை கழுவு. லொக்கேஷனில் இருக்கும்போது ஐடியா ஏதாவது சொல்லணும்னா நீ என்கிட்ட மட்டுமே சொல்லு. உன்னை நான் மட்டும் சகிச்சுக்கிட்டா போதும்ல?
சாயித், அப்படின்னா நீயே எல்லாரையும் டீல் பண்ண.
ஆ, அப்போ ரெடியாரு. அதிர்ஷ்டம் உன் பக்கம் வீசுதில்ல. ஸ்கிரிப்டு, டைரக்ஷன், நடிப்பு, டப்பிங், பெரிய ஆள் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். ஆ, நீ கவலைப்படாத. நம்மளோட செட்டப்பில் நல்ல டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது உனக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும்.
சரி மச்சான்.
அம்மா தங்கச்சிலாம் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ, அவங்க நல்லா இருக்காங்க.
சரி பார்க்கலாம். ஓகேடா.